விநாயகப் பெருமானை வழிபடுவது ஒரு சிறப்பு நண்பரிடம் உதவி கேட்பது போன்றது. அவர் ஒரு நட்பான யானை தலை கொண்ட ஒரு கடவுள் ஆவார். நாம் வரைதல், விளையாடுதல் அல்லது கற்றல் போன்ற புதிதாக ஒன்றை தொடங்கும்போது அவரை வணங்கி ஆரம்பித்தால் அவர் நமக்கு உதவுவார். பிள்ளையாரே, தயவுசெய்து எனக்கு அல்லது எங்களுக்கு உதவுங்கள் என்று பெரியவரிடம் உதவி கேட்பது போல விநாயகப் பெருமானிடமும் உதவி கேட்கிறோம். மேலும் காரியங்கள் சுமூகமாக தடைகளின்றி நடக்க அவருடைய ஆசிகளை வேண்டுவோம். கருணை மிக்க அவரும் எம்மை ஆசீர்வதித்து தடைகளை நீக்கி உதவுவார். பிள்ளையாருக்கு யானை தலை எப்படி கிடைத்தது? முன்னொரு காலத்தில் கஜேந்திரன் என்ற யானை இருந்தது. அனாதையான அது தன்னை கவனித்துக் கொள்ளும் ஒரு ஞான முனிவருடன் அவரது ஆசிரமத்தில் வாழ்ந்து வந்தது. தினமும் கஜேந்திரன் முனிவரின் சிவலிங்க பூசைக்கான தண்ணீர் எடுக்க நதிக்கு செல்லும். ஒரு நாள் முனிவர் காலமானார். ஆனால் கஜேந்திரன் தனது வேலையை தொடர்ந்து அன்புடன் செய்தது. அதன் அன்பினால் மகிழ்ந்த முழுமுதல் கடவுளான சிவபெருமான் அவர் முன் தோன்றினார். சிவபெருமான் கஜேந்திரனுக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்டார். கஜேந்திரன் என்றென்றும் சிவபெருமானுடன் நெருக்கமாக இருக்க விரும்புவதாக கூறினார். சிவபெருமான் புன்னகைத்து அந்த யானையின் விருப்பத்தை நிறைவேற்றினார். விநாயகப் பெருமான் என்று அழைக்கப்படும் தனது சொந்த மகன் தலையை கஜேந்திரனின் தலையுடன் மாற்றினார். கஜேந்திரனை தனது பக்கத்தில் இருக்கும் ஒரு மிகவும் சிறப்பானவராக ஆக்கினார். அப்படித்தான் விநாயகப் பெருமான் தன் யானைத் தலையைப் பெற்று எல்லோருக்கும் பிரியமானார்.